நான் நிறைய பேசல, but thank you for thank you Ajayan sir எனக்கு இந்த படம் கொடுக்கறதுக்காக. செழியன் சாரோட ஃப்ரேம்ஸில் எனக்கு நடிக்க கிடைச்சது இந்த வாய்ப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப like I am very grateful for it. Ilaiyaraaja சாரோட மியூசிக்கில் இது என்னோட ரெண்டாமத்து படம். இதுக்கு முன்னாடி கிளாப் பண்ணியிருந்தேன். அதில் எனக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் அத்லீட் கொடுத்த ஒரு ஒரு மியூசிக்கும் இதில் வந்து ஒரு ரொமான்டிக் மியூசிக்லும் it's it's beautiful to be a part of சாரோட music. And even thank you Sriram, he's been a wonderful co actor. So thank you, thanks a lot. எல்லா ஏடிஸ்க்கும் ப்ரொடக்ஷன் டீமுக்கும் எல்லாருக்கும் நன்றி.
நிறைய படத்துக்கு சப்போர்ட் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்கீங்க. ஸோ இந்த படத்தையும் நீங்கள் ஜெயிக்க வைக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நம்புகிறோம். இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வந்திருந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நேர நெருக்கடி, கடைசி நேரத்தில் வந்திருக்கு. வந்திருந்து இவ்வளோ நேரம் படம் பிடித்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மட்டுமல்லாமல் இந்த மேடையில் வந்து வாழ்த்திய அனைத்து மிக முக்கிய பிரமுகர்களுக்கும், இங்கு வந்து பார்வையாளர்கள் வந்திருக்கும் எனது நண்பர்கள், மதுராந்தகம் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. வந்திருந்த எனது குடும்பத்தார்கள், எனது மனைவி சுதாமேரி மற்றும் அவருடைய உறவினர்கள் மற்றும் எனது நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து மயிலாஞ்சி திரையிடலில் மயிலாஞ்சி வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என் அருமைக்குரிய பிள்ளையை நினைச்சா அவர் போக எத்தனை புராணங்கள் விட்டு வந்திருக்காரோ நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அருமையான அவரை இவ்வளோ தூரம் அக்கறை எடுத்து வந்திருக்காருன்னா அந்த படத்து மேலே அவருக்கு எவ்வளோ ஆசை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காருன்னா அந்த ஆசையும் புரிஞ்சுக்கணும் நீங்கள். நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இங்கே பார்க்குறது எல்லாமே மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்பா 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 அப்பான்னு கூப்பிடக்கூடிய ரெண்டு பிள்ளைங்க இன்றைக்கி இங்கே வந்தது. டைரக்டர் வரும் சீமான் அவர்களும் அப்பா அப்பா அப்பாவை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அப்பா அவர் பெரியப்பா, நான் சித்தப்பா, அந்த மாதிரி. அந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தா எங்கள் உறவு முறையில் எங்கள் ஊர் மாப்பிள்ளை ஆர் வி உதயகுமார் அவர்கள். அவர் சின்ன வயசில் எனக்கு மாலை போட்டேன்னு சொல்லி சொன்னார். நிஜம்தான். அவங்க ஊர்ல எல்லாம் போய் பாடினவங்க நாங்கள். கம்யூ கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பா அரசியல் பாடல்களை பாடியவர்கள் நாங்கள். டாக்டரை பற்றி சொல்லணும்னா மனநிலை சரியில்லாதவர்களை சரி செய்யக்கூடியவர் சொன்னார். எனக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, சரி பண்ணணும். நிஜமாவே என்னென்னா தான் பெரிய டைரக்டராக ஆகிட்டு இல்லை வேண்டாம் நீங்கள் டைரக்டர்லாம் ஒன்று சேர்ந்துங்க, நான் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறாரோ ஆர் வி குமார் உதயகுமார் அவர்கள் என்று நினைத்து கொண்டு, ஏன்னா நல்ல வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர்.
அவங்கெல்லாம் நிறைய வெற்றி படம். ஏன் போய் யூனியனில் உட்காந்துட்டு படம் எடுக்க மாட்டேன்? உங்களுக்கு சிந்தனைலாம் போச்சா என்னாச்சு எனக்கு தெரியல. நிறைய கதைகள் வச்சுருக்கீங்க, நிறைய மியூசிக் வச்சுருக்கீங்க, நிறைய பாட்டு எழுதக்கூடியவங்க, நிறைய அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள். நீங்களும் சரி, ஆர் வி உதயகுமார் சரி, அது நம்ம செ செல்வமணியும் சரி, நிறைய வெற்றிகள் படங்கள் கொடுத்தவங்க ஏன் இப்படி உட்காந்துருக்கிறீங்க, ஏன் படத்தை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஒன்று உண்டு. அந்த கேள்வி போட்டால் பதில் நீங்கள் அப்புறம் சொல்லி நல்ல படங்களை எடுத்துக்கொள்ளுங்க. நான் அதிக நேரம் பேச போவதில்லை. சார் வந்திருக்காரு, தினகரன் சார் வந்திருக்காரு. நாங்கள்லாம் மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சந்திக்கக்கூடிய ஒரு குரூப்பில் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கிறோம். அதே பெரிய சந்தோஷம். ஹீரோயினையும் பார்த்தா ஹீரோயினும் பார்த்தா ரொம்ப நல்லா படத்தில் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. அண்ணனுடைய ஒரு அண்ணன்ட்ட நேற்று சொன்னேன், அண்ணா நான் இன்னைக்கு ஏதுமா கேமரா இதுதானா அங்கேயா? ஓ நீங்கள் வந்திருக்கீங்களா? அதான் கலாட்டா பிடிச்சாலும் நீங்கள் வராமல் இருக்க மாட்டேங்கிறீங்க. சார் கேமரா பார்த்து பேசுகிறேன் சார், இந்த கேமரா இல்லை. ஓகே. இதனால் செய்து கொள்வது என்னவென்றால், இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் மனமாற பாராட்டக்கூடிய இந்த மயிலாஞ்சி படம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் ஆசை. அது நிஜமான ஒன்று. இன்னைக்கு வந்து என்ன நாள்னு சொன்னால், இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணுறோம். ரிலீஸ் அன்னைக்கு தான் முகூர்த்தம். முகூர்த்தம் நாள் அன்றைக்கு அறிவிக்கப்படும், பின்னால் அறிவிக்கப்படும். இன்றைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு. இந்த இவங்க இவங்க நடிக்கிறாங்க, இவங்க இவங்க வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்கன்னு அறிவிச்சாச்சு. படம் ரிலீஸ் அன்னைக்கு தான் திருமண நிகழ்ச்சியாக நடக்கும்.
எனக்கு இந்த மேடை புதிது, ஆட்கள் புதிது, சூழ்நிலை புதிது, இங்குள்ள கூட்டமும் புதிது. இதுதான் எனது முதல் முறையாக ஒரு திரைப்பட விழாவிற்காக நான் இங்கே வந்துள்ளேன். எனது இந்த நிகழ்ச்சியானது எனது ஆருயிர் நண்பனால் இங்கு வந்தேன், நண்பனால் இன்று மேடையேற்றப்பட்டேன், நண்பனால் இன்று மேடையில் உள்ள அனைத்து முக்கிய பிரமுகர்களுக்கிடையே நானும் ஒரு முக்கிய பிரமுகராக வைக்கப்பட்டுள்ளேன். எனது நண்பன் திரு அர்ஜுனுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அர்ஜுன் டாக்டர் ஆனது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. அவரோட ஸ்கூல் மேட்டாக நான் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுவார். அவர் அவர் வீட்டிலேருந்து எங்கள் ஸ்கூலுக்கு வர்றதுக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் வரணும். டெய்லி பதினஞ்சு கிலோமீட்டர் அப்பு, பதினஞ்சு கிலோமீட்டர் டவுன். சைக்கிள் கிடையாது. நான் தான் அவர் கூட கூட்டிகிட்டு போவேன். நான் இன்றைக்கி ஐபிஎஸ் ஆஃபீ ஆஃபீஸராக இருக்கேன், அவர் இன்றைக்கி டாக்டராக இருக்கிறாரு. ரொம்ப கஷ்டப்படுவார். அதே போல் சின்ன கிராமத்தில், சேத்தூர்ன்ற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்தவர், ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்பவர். இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே அவங்க வீட்டில் ஒரு ஏசி கிடையாது, ஒரு ஃப்ரிட்ஜு கிடையாது. அப்படி உள்ள ஒரு வீடை கட்டிக்கிட்டு அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கு மிக உறுதுணையாக நான் ஆச்சரியப்படுவது அவங்களுடைய ஃபேமிலி, அவங்க ஒய்ஃபு, அவங்க பையன், பொண்ணு. They are still supporting him. And அவர் இவ்வளவு தூரம் வளர்றதுக்கு அவங்க பெரிய காரணம் என்பதனை எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல் இந்த மயிலாஞ்சி படத்திற்காக எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அவர் உழைச்சிருக்காருன்றது எனக்கு நல்லா தெரியும். அவருடைய முயற்சி, அவருடைய கலை தாகம், சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து அவருக்கு அந்த சினிமா மேலே ஒரு பயங்கர ஒரு அட்ராக்ஷன். இத்தனைக்கு அவர் ஒரு சாமியார் மாதிரி தான் இருப்பார். நான் யோசிப்பேன், என்னடா சாமியார் மாதிரி இருக்கிறான், இவருக்கு சினிமாவுக்கு எப்படிடா ஒத்து வரும் அப்படின்னு பார்த்தா சினிமாவிலே நிறைய சாமியார் இருக்கிறாங்க. ஒருத்தர் நமது கங்கை அமரன் சார் அவர்கள்.
அதே போல் அவரோட அண்ணன் திரு இளையராஜா சார் அவர்கள், ஜேசுதாஸ் அவர்கள், அந்த மாதிரி நிறைய சாமியார்கள் சினிமாலேயே இருக்கிறாங்க. அதனால அதனால தான் என்னமோ அவருக்கும் இளையராஜாவுக்கும் ரொம்ப பொருந்தி போய் அவரை இசையமைப்பாளரை சேர்ந்திருக்கிறாரு. இளையராஜாவை பற்றி நான் பல பல சமயங்களிலே ஆச்சரியப்பட்டுள்ளேன். உண்மையிலே சொல்லப்போனால் எங்கள் காவல்துறையில் உங்களுக்கு தெரியும், இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு எப்பயுமே வேலை தான். ஃபோனை கூட நாங்கள் ஆஃப் பண்ண முடியாது, ஒரு லீவு போக முடியாது, ஒரு ஃபாரின் டூர் போக முடியாது, குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ண முடியாது. நான் பல திரைப்படங்களை பாதிக்கு அப்புறம் பார்த்துருக்கேன், பல திரைப்படங்களை இன்டர்வலோட எந்திரிச்சு ஓடி இருக்கிறேன். அந்த மாதிரி எங்களோட வாழ்க்கையில் எங்களுக்கு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட், ஒரு பெரிய ஒரு டைவர்ஷன்ன்றது இந்த திரைத்துறை பாடல்கள் தான். முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சது இளையராஜா பாடல்கள். ஏன்னா அவர்களோட பாடல்கள் இல்லாமல் எனது சிறு வயதும் சரி, இப்போது உள்ள இதுவும் சரி, என்னோட லைஃப்பில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பந்தத்தை இளையராஜா அவர்கள் ஏற்படுத்தி உள்ளார்கள். அதே போல் இங்கே வீட்டிற்கும் திரைத்துறை ஜாம்பவான்கள் திரு பேரரசு அவர்கள், திரு விஜய் அவர்கள், திரு ஆர்பி உதயகுமார், ஆர்பி உதயகுமார் சார்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அவருடைய படங்கள் தான் எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு காதல் படங்கள்னால அவர் தான், அவர் மாதிரிலாம் எடுக்க முடியாது. உயிரே உனக்காகனு ஒரு படம் எடுத்திருந்தார், ரொம்ப அருமையாக எடுத்திருப்பார். அதெல்லாம் எனக்கு அது சின்ன கவுண்டர் படம், அதெல்லாம் அந்த முத்துமணி மாலை சாங்லாம் நான் ஆயிரம் தடவை கேட்டிருப்பேன். அதே போல் திரு இப்போ உள்ள ஜெனரேஷன்ஸ்க்கு நம்ம விஜய் சார், விஜய் அவர்கள், திரு மிஷ்கின் அவர்கள்லாம் மிஷ்கின் அவர்கள்லாம் அவர் எப்படி போலீஸ் மாதிரியே யோசிக்கிறாரு அப்படிலாம் நான் யோசிச்சிருந்து, எனக்கு ஒரு அதிகாரம் இருந்ததுன்னா மிஷ்கின் சாரை சிபிசிஐடியில் ஒரு தலைவராக நான் வந்துட்டு காவல்துறையில் ஏற்படுத்த அந்த அளவுக்கு ஒரு திங்கிங் இருக்கும். அதே மாதிரி திரு சீமான் அவர்கள் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஆச்சரியம் வரும். இன்றைக்கும் ஒரு பிற மொழி கலக்காமல் ஒரு தமிழை பேசக்கூடிய ஒரே ஆள் நமது சீமான் அவர்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் மாதிரி ஃப்ளூயண்ட்டாகவும் பேச முடியாது யாருமே. அது எந்த சமயத்துலனாலும் சரி, எந்த டிவி, எந்த சேனல், ஐ மீன் எந்த மைக்கு நீட்டினாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவார். உண்மையிலே தமிழை ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு உணர்வோடு ஒரு கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக இந்த மாதிரி பேச முடியும் என்பதை நான் பல சமயத்தில் ஆச்சரியப்பட்டுள்ளேன்.